வணக்கம். நாம எல்லாரும் இன்னைக்கு ஒரு பெரிய தகவல் கடல்ல நீந்திட்டு இருக்கோம் இல்லையா? எது உண்மை எது பொய்ன்னு பிரிச்சு பார்க்கறதுக்கே ஒரு பெரிய போராட்டமா இருக்கு. ஆனா இதுக்கான ஒரு தீர்வுக்காக நாம எங்கேயோ புதுசா தேட வேண்டாம். அட, நம்ம கிட்டேயே ஒரு 2000 வருஷ பழமையான ஒரு வழிகாட்டி இருக்கு. வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
காலையில கண்ணை முழிச்சதுல இருந்து ஆரம்பிச்சிடுது. நிபுணர்கள் சொல்றாங்க, ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடப்பப்பா, ஒருத்தர் ஒன்னு சொன்னா இன்னொருத்தர் அதுக்கு அப்படியே உல்டாவா சொல்றாரு. கடைசியில எதுதான் கரெக்ட்னு ஒரே தலை சுத்தல் தான் மிச்சம்.
அது மட்டும் இல்ல, பிரேக்கிங் நியூஸ், வாட்ஸ்அப்ல வர ஃபார்வர்ட்ஸ், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்னு அடேங்கப்பா, ஒரு நிமிஷம் கூட கேப் விடாம தகவல் கொட்டிக்கிட்டே இருக்கு. புதுசு புதுசா டேட்டா, புதுசா புள்ளி விவரம்னு வருது. ஆனா எதை நம்புறதுனே தெரியல.
இதை நம்புவீங்களா? Shock report. இந்த மாதிரி தலைப்பை பார்த்தாலே போதும், நம்ம கவனத்தை இழுக்கிறதுக்காகவே எழுதப்படுற இந்த மாதிரி செய்திகள் உண்மையா இன்னும் குழப்பிடுது. எது நிஜமான செய்தி, எது வெறும் கிளிக்பேட்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது இல்லையா?
சரி, ஒரு நிமிஷம் கொஞ்சம் நிறுத்துவோம். இந்த இரைச்சலுக்கு நடுவுல எப்படி உண்மையை கண்டுபிடிக்கிறது, எது நமக்கு முக்கியம்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதுதாங்க இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், இந்த நவீன கால பிரச்சனைக்கு பதில் எங்க இருக்கு தெரியுமா? சுமார் 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம திருவள்ளுவர் சொன்ன ஒரு குறள்ல இருக்கு. ஆமாங்க, ரெண்டே வரிதான், ஆனா ஒரு வாழ்க்கைக்கான முழு வழிகாட்டுதல் அதுல அடங்கியிருக்கு. அதோட அர்த்தம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அதாவது, ஒரு விஷயத்தை யார் சொல்றாங்கன்றது முக்கியம் இல்ல, அதை கேட்ட உடனே அப்படியே நம்பிடாம அதுக்குள்ள இருக்கிற நிஜமான உண்மை என்ன, அதோட சாரம் என்னன்னு ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்கிறது தான் உண்மையான அறிவு, உண்மையான ஞானம். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஆழமான ஒரு விஷயம். சரி, வாங்க இந்த அற்புதமான குறளை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதை நாம ஒரு 3 பாகமா பிரிச்சு அது எப்படி நமக்கு ஒரு தெளிவான பாதையை காட்டுதுன்னு புரிஞ்சுக்கலாம். முதல் பகுதி, யார் யார் வாய் கேட்பினும். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, மனச முழுசா திறந்து வச்சுக்கணும். ஒரு விஷயத்த யார் சொல்றாங்க, அவங்க எந்த கட்சிக்காரங்க, நமக்கு பிடிச்சவங்களா பிடிக்காதவங்களா, இந்த மாதிரி எந்த ஒரு ஃபில்டரும் போடாம முதல்ல என்ன சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேட்கணும். இதுதான் ஸ்டெப் நம்பர் 1. அடுத்து ரெண்டாவது முக்கியமான வார்த்தை மெய்ப்பொருள். இதுதான் இந்த குறளோட இதயமேன்னு சொல்லலாம். மெய்ப்பொருள்னா வெறும் உண்மை இல்ல, அதுக்கும் மேல ஒரு விஷயத்தோட உண்மையான சாரம். அதாவது அது மேல பூசப்பட்டிருக்கிற மத்தவங்க கருத்து, தப்பான புரிதல், தேவையில்லாத அலங்காரம், இது எல்லாத்தையும் எடுத்துட்டா உள்ள இருக்கிற அந்த கோர் ட்ரூத், அதுதான் மெய்ப்பொருள்.
கடைசியா மூணாவது பாகம், அறிவு. இங்க அறிவுன்னா நிறைய விஷயங்களை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது இல்ல. அறிவுங்கிறது ஒரு செயல், ஒரு திறமை. நாம கேட்ட தகவல்ல இருந்து அந்த மெய்ப்பொருளை மட்டும் தனியா பிரிச்சு எடுக்கிறோமே, அந்த திறமைக்கு பேரு தான் உண்மையான அறிவு, அதாவது ஞானம்.
ஓகே, தியரி நல்லா இருக்கே, ஆனா இந்த 2000 வருஷம் பழைய ஐடியாவை நம்மளோட இன்னைய வாழ்க்கையில நம்ம ஃபேஸ் பண்ற பிரச்சனைக்கு எப்படி அப்ளை பண்றது? வாங்க பார்க்கலாம். சோ இதோ உங்களுக்கான ஒரு சிம்பிளான 3 ஸ்டெப் ப்ராசஸ், வள்ளுவரோட இந்த மெத்தட். ஸ்டெப் 1, தகவலை திறந்த மனசோட கேளுங்க. ஸ்டெப் 2, யார் சொன்னாங்க, ஏன் சொன்னாங்கன்னு எந்தவித பாகுபாடும் இல்லாம ஆராயுங்க. ஸ்டெப் 3, அதில் இருக்கிற கோர் ட்ரூத், அந்த மெய்ப்பொருளை மட்டும் கண்டுபிடிங்க, அவ்வளவுதான்.
இதை நாம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு, டிவியில ஒரு அரசியல்வாதி பேசுறத கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல வாட்ஸ்அப்ல ஒரு ஹெல்த் டிப் வருது, இல்ல ஆஃபீஸ்ல ஒரு ரூமர் பரவுது. இந்த மூணு விஷயத்துக்கும் இந்த 3 ஸ்டெப் ஃபார்முலாவை அப்ளை பண்ணி பாருங்க. அதோட உண்மையான சாரம் என்னன்னு உங்களுக்கு தெளிவா புரியும்.
இப்ப பாருங்க, ரெண்டு விதமான அணுகுமுறை இருக்கு. ஒன்னு பாசிவ் ஹியரிங், அதாவது செயலற்ற கேட்பது. ஒரு தகவலை கேட்டோமா, அதை அப்படியே ஏத்துக்கிட்டோமா, எமோஷனல் ஆகி நம்பி அடுத்த செகண்டே ஃபார்வர்ட் பண்ணிட்டோமான்னு இருக்கிறது. இது ஒரு வகை. இன்னொன்னு ஆக்டிவ் விஸ்டம், அதாவது செயலில் உள்ள ஞானம். இது என்ன பண்ணும்னா ஆராயும், யோசிக்கும், புரிஞ்சிக்க முயற்சி பண்ணும், கடைசியில உண்மையை மட்டும் பிரிச்சு எடுக்கும். வள்ளுவர் நம்மள ரெண்டாவது வழியில போக சொல்றார். சரி, நாம கிட்டத்தட்ட இந்த பகுப்பாய்வோட இறுதிக்கு வந்துட்டோம். அப்போ ஞானம்னா நிஜமாவே என்ன அர்த்தம்? அத பத்தி ஒரு ஃபைனல் தாட். ஒரு விஷயத்த நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த 2000 வருஷ பழைய யோசனை வந்து நம்மள எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரு எக்ஸ்பர்ட்டா ஆக்க சொல்லல. அடடா, எனக்கு இது தெரியலையே, அது தெரியலையேன்னு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. அந்த பிரஷர்ல இருந்து இந்த குறள் நமக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்குது. அப்போ அசல் மதிப்பு எதுல இருக்கு? நிறைய உண்மைகளை மனப்பாடம் பண்றதுல இல்ல. எந்த ஒரு தகவல் நம்ம முன்னாடி வந்தாலும் அதுல இருக்கிற உண்மையான சாரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ் நம்ம கிட்ட இருக்கிறதுல தான் இருக்கு. அந்த டூல் நம்ம கிட்ட இருந்தா போதும், எந்த தகவல் புயலையும் நாம தைரியமா ஃபேஸ் பண்ணலாம்.
அதனால இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். இந்த பழங்கால ஞானத்தை மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு நீங்க ரொம்ப நாளா இதுதான் உண்மைன்னு நீங்க நம்பிட்டு இருந்த எந்த ஒரு விஷயத்த மறுபடியும் யோசிச்சு பார்க்க போறீங்க? அது எதுவா வேணும்னாலும் இருக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.